ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. ஓம் குமார பரமேஸ்வராய நமக. வெற்றிவேல் murugan உக்கு அரகரோகரா.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. அப்படி மயிலை கண்டால் பயமில்லை, மயிலை கண்டால் ஜெயமுண்டு என்ற நம்பிக்கையை நம்மிடையே விதைப்பதற்காக pamban swamigal பொன்மயிற்கண்ணி என்ற பாடலை நமக்கு நல்கியுள்ளார். நாம் இப்பொழுது அதில் உள்ள பத்து கன்னிகளை கேட்டு மகிழ்வோம் வாரீர்.
சொல்லரிய சின்மயமா சொல்ல உள்ள பூரணமாம் வல்லவனை நான் கூடி வாழ்வேனோ பொன்மையிலே. சொல்லரிய சின்மயமா சொல்ல உள்ள பூரணமாம் வல்லவனை நான் கூடி வாழ்வேனோ பொன்மையிலே. வேத முதலா விளங்கும் அருள் இறையும் காதல் தணிக்க வர காண்பேனோ புன்மையிலே. வேத முதலா விளங்கும் அருள் இறையும் காதல் தணிக்க வர காண்பேனோ புன்மையிலே. உருவருவம் என்னும் உவலகமும் இல்லா ஒருவனையே கூடியினி உய்வேனோ பொன்மையிலே. ஒரு அருவம் என்னும் உவலகமும் இல்லா ஒருவனையே கூடி இனி உய்வேனோ பொன்மையிலே. பேரூர் பிறப்புனசை பெற்றார் பிறந்தாரும் தாரமும் இல்லாதவனை சார்வேனோ பொன்மையிலே. பேர்வூர் பிறப்புனசை பெற்றார் பிறந்தாரும் தாரமும் இல்லாதவனை சார்வேனோ பொன்மையிலே. மட்டுப்படாத அருள் வள்ளலெனவே இருந்தும் தட்டுப்படாதவனை சார்வேனோ பொன்மையிலே. மட்டுப்படாத அருள் வள்ளல் எனவே இருந்தும் தட்டுப்படாதவனை சார்வேனோ பொன்மையிலே.
இரமிக வைத்துலகு எங்கும் உயிர்க்குயிராய் தாரகமாய் நிற்பவனை சார்வேனோ பொன்மையிலே. இரமிக வைத்துலகு எங்கும் உயிர்க்குயிராய் தாரகமாய் நிற்பவனை சார்வேனோ பொன்மையிலே. இரமிக வைத்துலகம் எங்கும் உயிர்க்குயிராய் தாரகமாய் நிற்போனை சார்வேனோ பொன்மையிலே. ஏசற்ற சின்மயத்தை எய்த குமரகுரு தாசர்க்கு அருள்பவனை சார்வேனோ பொன்மையிலே. எசற்ற சின்மயத்தை எய்த குமரகுரு தாசர்க்கு அருள்பவனை சார்வேனோ பொன்மையிலே. அயிலை பிடித்தானே அம்பரம் ஆள் கோணை கையிலை பதியானே காண்பேனோ பொன்மையிலே. அயிலை பிடித்தானே அம்பரம் ஆள் கோணை கையிலை பதியானே காண்பேனோ பொன்மையிலே. என்னை அறியாமல் என்னை திருடி இன்பு தன்னை கொடுப்பவனை சார்வேனோ பொன்மையிலே. என்னை அறியாமல் என்னை திருடி இன்பு தன்னை கொடுப்பவனை சார்வேனோ பொன்மையிலே. நாபியுடைய உயிர்க்கு நாயகனாயாதியில்லா நாபியுள்ள எம்மிரையை நண்ணுவேனோ பொன்மையிலே. நாபியுடைய உயிர்க்கும் நாயகனாய் ஆதியில்லா நாபியுள்ள எம்மிரையை நண்ணுவேனோ பொன்மையிலே.